வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள். புதுச்சேரியில் பெஞ்சல் புயலால் பாதிக்கப்பட்ட பயிர்களுக்கு நிவாரணமாக ஹெக்டேர் ஒன்றுக்கு ரூபாய் 30,000 தொகையினை விவசாயிகளுக்கு முதலமைச்சர் ரங்கசாமி வழங்கினார். மதுபான தொழிற்சாலை அனுமதி விவகாரத்தில் டெல்லி முதலமைச்சர் கெஜ்ரிவாலுக்கு நடந்த நிலைமைதான் புதுச்சேரி முதலமைச்சர் ரங்கசாமிக்கும் ஏற்படும் என புதுச்சேரியில் எம்ஜிஆர் பிறந்த நாள் பொதுக்கூட்டத்தில் அதிமுக மாநில செயலாளர் அன்பழகன் தெரிவித்தார். புதுச்சேரியில் ஸ்மார்ட் சிட்டி திட்ட நிதியின் கீழ் ரூபாய் 3 கோடி மதிப்பில் பல்வேறு இடங்களில் பயணியர் நிழற்குடை அமைக்கும் பணி விறுவிறுப்பாக நடைபெற்று வருகிறது. கடல் மாசுபாடு மற்றும் கடல்வாழ் உயிரினங்களை பாதுகாப்பதன் அவசியத்தை உணர்த்தும் வகையில் புதுச்சேரியில் ஆழ்கடலில் காதல் ஜோடி திருமணம் செய்து கொண்டனர். புதுச்சேரியில் பெஞ்சல் புயலால் பாதிக்கப்பட்ட பயிர்களுக்கு நிவாரணமாக ஹெக்டேர் ஒன்றுக்கு ரூபாய் 30,000 தொகையினை விவசாயிகளுக்கு முதலமைச்சர் ரங்கசாமி வழங்கினார். புதுச்சேரியில் பெஞ்சல் புயல் மற்றும் கனமழை காரணமாகவும் சங்கராபரணி மற்றும் பெண்ணையாற்றில் ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கின் காரணமாகவும் பாதிக்கப்பட்ட பயிர்களுக்கு நிவாரணமாக ஹெக்டேர் ஒன்றுக்கு ரூபாய் 30,000 வழங்கப்படும் என முதல்வர் ரங்கசாமி அறிவித்திருந்தார். மேலும் அதிகாரிகள் முழுமையாக பயிர் சேதம் குறித்து கணக்கெடுப்பு நடத்தி முடித்த நிலையில் இன்று புதுச்சேரி நகர பகுதி விவசாயிகள் 7,736 நபர்களுக்கு ரூபாய் 12,22,03,300 நிவாரண தொகைக்கான காசோலையினை சட்டப்பேரவை வளாகத்தில் முதலமைச்சர் ரங்கசாமி விவசாய பிரதிநிதிகளிடம் வழங்கினார். தொடர்ந்து விவசாயிகளின் வங்கிக் கணக்கில் இழப்பீட்டுத் தொகை விவசாயிகளின் வங்கிக் கணக்கில் வரவு வைக்கப்பட உள்ளது. ஒட்டுமொத்தமாக புதுச்சேரி, காரைக்கால், ஏனாம் ஆகிய பிராந்தியங்களில் உள்ள 12,955 விவசாயிகளுக்கு பயிர் பாதிப்புக்கான நிவாரணத் தொகையாக ரூபாய் 24,10,80,400 வழங்கப்பட்டு வருகிறது. இதேபோல் விவசாயிகள் இலவசமாக பயன்படுத்தும் மின்சாரத்திற்கான மானியம் நடப்பு நிதியாண்டு வரை ரூபாய் 36.18 கோடி முழுமையாக செலுத்தப்பட்டுள்ளது. நடப்பு நிதியாண்டில் மட்டும் ரூபாய் 9,15,46,227 மின்துறைக்கு செலுத்தப்பட்டுள்ளது. அதற்கான காசோலையையும் முதலமைச்சர் ரங்கசாமி விவசாயிகளிடம் வழங்கினார். மதுபான தொழிற்சாலை அனுமதி விவகாரத்தில் டெல்லி முதலமைச்சர் கெஜ்ரிவாலுக்கு நடந்த நிலைமைதான் புதுச்சேரி முதலமைச்சர் ரங்கசாமிக்கும் ஏற்படும் என புதுச்சேரியில் எம்ஜிஆர் பிறந்தநாள் பொதுக்கூட்டத்தில் அதிமுக மாநில செயலாளர் அன்பழகன் தெரிவித்தார். புதுச்சேரி அதிமுக சார்பில் மறைந்த தமிழக முன்னாள் முதலமைச்சர் எம்ஜிஆரின் 108ஆம் ஆண்டு பிறந்தநாள் விழா பொதுக்கூட்டம் மற்றும் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா புதுச்சேரி அரியாங்குப்பம் தொகுதி RK நகர் தந்தை பெரியார் சிலை அருகில் நடைபெற்றது. புதுச்சேரி மாநில இளைஞர் மற்றும் இளம்பெண்கள் பாசறை செயலாளர் தமிழ்வேந்தன் தலைமையில் நடைபெற்ற இந்த கூட்டத்தில் மாநில பொருளாளர் ரவி பாண்டுரங்கன் முன்னிலை வகித்தார். இந்த பொதுக்கூட்டத்தில் தலைமை பேச்சாளர் கடலூர் ரா அன்பழகன், புதுச்சேரி மாநில செயலாளர் அன்பழகன் ஆகியோர் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு நலத்திட்ட உதவிகளை வழங்கினார்கள். இவ்விழாவில் பேசிய அதிமுக மாநில செயலாளர் அன்பழகன், புதுச்சேரியில் ஆளும் அரசானது மக்களுக்கு நம்பிக்கையூட்டும் அரசாக இல்லை. எதிர்க்கட்சி அந்தஸ்தில் உள்ள திமுக புதுச்சேரி பாஜகவுடன் நேரடி உறவு வைத்துள்ளது. பாஜகவை சேர்ந்த சட்டப்பேரவை தலைவர் பஞ்சாயத்து தலைவராக மாறியுள்ளார். புதுச்சேரியில் நடைபெறும் சூதாட்டங்கள் உள்ளிட்ட பல்வேறு சட்டவிரோத செயல்களின் மீது நடவடிக்கை எடுக்கும் காவல்துறையை மிரட்டி குற்றவாளிகளுக்கு துணை போகிறார். சபாநாயகர் பதவியுடன் உள்துறை அமைச்சர் பதவியையும் சட்டப்பேரவைத் தலைவர் செல்வம் வைத்துள்ளார். புதுச்சேரி மாநிலத்தை பொறுத்தமட்டில் எதிர்க்கட்சியே இல்லாத ஒரு நிலையை முதலமைச்சர் ரங்கசாமி உருவாக்கியுள்ளார். மதுபான தொழிற்சாலையில் முறைகேடு நடந்துள்ளதாக கூறப்படும் நிலையில் டெல்லி முதலமைச்சர் கெஜ்ரிவாலுக்கு என்ன நிலைமை ஏற்பட்டதோ அதே நிலைமைதான் புதுச்சேரி முதலமைச்சர் ரங்கசாமிக்கும் ஏற்படும் என எச்சரிக்கை விடுத்தார். புதுச்சேரியில் ஸ்மார்ட் சிட்டி திட்ட நிதியின் கீழ் ரூபாய் 3 கோடி மதிப்பில் பல்வேறு இடங்களில் பயணியர் நிழற்குடை அமைக்கும் பணி விறுவிறுப்பாக நடைபெற்று வருகிறது. புதுச்சேரியில் ஸ்மார்ட் சிட்டி திட்ட நிதியின் கீழ் 3 கோடி ரூபாய் செலவில் 15 பஸ் நிறுத்த இடங்களில் பயணியர் நிழற்குடை கட்டப்பட்டு வருகிறது. இதன் உட்புறத்தில் 4 டிஜிட்டல் டிஸ்பிளேக்கள் பொருத்தப்பட்டுள்ளன. இதில் முதல் டிஸ்பிளேவில் புதுச்சேரி வரைபடம் டூரிஸ்ட் மேப் அமைக்கப்படுகிறது. 2 டிஸ்பிளேக்களில் வணிக நிறுவனங்களில் விளம்பரங்கள் செய்யப்படும். நான்காவது டிஸ்பிளேவில் புதுச்சேரி அரசின் நலத்திட்டங்கள் குறித்த விளம்பரங்கள் செய்யப்படும். மேலும் 8 நபர்கள் அமர்வதற்கான இருக்கை, 2 கண்காணிப்பு கேமரா, அந்த பஸ் ஸ்டாப்பிற்கு வரும் பஸ்களின் வருகை குறித்த அறிவிப்பு டிஸ்பிளே உள்ளிட்டவை அமைக்கப்படுகிறது. கடல் மாசுபாடு மற்றும் கடல்வாழ் உயிரினங்களை பாதுகாப்பதன் அவசியத்தை உணர்த்தும் வகையில் புதுச்சேரியில் ஆழ்கடலில் காதல் ஜோடி திருமணம் செய்து கொண்டனர். சென்னை மற்றும் புதுச்சேரியில் டெம்பிள் அட்வென்ச்சர் என்ற ஆழ்கடல் பயிற்சி நிறுவனம் நடத்தி வருபவர் அரவிந்த் தருண்ஸ்ரீ. இவரது காதலியான தீபிகா என்பவர் ஆழ்கடல் பயிற்சியாளராக உள்ளார். சுத்தமான காற்றின் முக்கியத்துவத்தை உணர்த்தும் வகையில் பாராக்ளோடிங் செய்து இவர்கள் தங்கள் காதலை கடந்த காலங்களில் வெளிப்படுத்தினர். இந்நிலையில் கடல் மாசுபாட்டில் இருந்து கடல்வாழ் உயிரினங்களை பாதுகாப்பதன் அவசியத்தை உணர்த்தும் வகையில் நீருக்கடியில் தற்பொழுது இந்த காதல் ஜோடி திருமணம் செய்து கொண்டுள்ளது. தீபிகா மற்றும் ஜான் டி பிரிட்டோ ஆகியோர் கடந்த ஓராண்டாக காதலித்து வந்த நிலையில் புதுச்சேரி கடல் பகுதியில் 5 கிலோமீட்டர் தூரத்தில் 50 அடி ஆழத்தில் திருமண கோலத்தில் இருவரும் இன்று மோதிரம் மாற்றிக் கொண்டனர். இதுகுறித்து அவர்கள் கூறிய பொழுது, கடல் பாதுகாப்பு மற்றும் கடல்வாழ் உயிரினங்கள் பாதுகாப்பு ஆகியவற்றை உறுதி செய்ய வேண்டும். கடல்வாழ் உயிரினங்கள் ஆரோக்கியமாக இருக்க கடல் மாசுபாட்டை தடுக்க வலியுறுத்தும் வகையிலும் காற்று மாசுபாட்டை தடுக்கும் நோக்கத்திலும் ஆழ்கடல் பயிற்சியாளர்களான நாங்கள் இப்படி திருமணம் செய்து கொண்டோம். இது எங்களுக்கு மிகவும் மகிழ்ச்சி அளிக்கிறது என தெரிவித்தனர்.
புதுச்சேரி காமராஜர் மணிமண்டப வளாகத்தில் 7 நாட்கள் நடைபெறும் குழந்தைகள் புத்தகம் மற்றும் விளையாட்டுப் பொருட்கள் கண்காட்சியினை முதலமைச்சர் ரங்கசாமி தொடங்கி வைத்தார். புதுச்சேரி அரசு கலை பண்பாட்டுத்துறையின் சார்பில் படிக்கும் ஆர்வத்தை குழந்தைகளிடம் கொண்டு செல்லும் வகையில் காமராஜர் மணிமண்டப வளாகத்தில் குழந்தைகள் புத்தகம் மற்றும் விளையாட்டுப் பொருட்கள் கண்காட்சியின் தொடக்க விழா இன்று நடைபெற்றது. 7 நாட்கள் நடைபெறும் இக்கண்காட்சியினை முதலமைச்சர் ரங்கசாமி திறந்து வைத்து சிறப்புரையாற்றினார். இந்த நிகழ்ச்சியில் சட்டப்பேரவைத் தலைவர் செல்வம், அமைச்சர் திருமுருகன், முதலமைச்சரின் நாடாளுமன்ற செயலர் ஜான்குமார் MLA மற்றும் அரசு செயலர் நெடுஞ்செழியன், இயக்குநர் கலிபெருமாள் பங்கேற்று சிறப்பித்தனர். இக்கண்காட்சியில் 60 அரங்குகளில் புத்தகங்கள் மற்றும் விளையாட்டுப் பொருட்கள் காட்சிக்கு வைக்கப்பட்டுள்ளன. இதில் குழந்தைகளுக்கான புத்தகங்கள், விளையாட்டுப் பொருட்கள் மற்றும் இதர புத்தகங்களும் பார்வையாளர்களை கவரும் வகையில் பயன்படும் வகையிலும் காட்சிப்படுத்தப்பட்டுள்ளன. புதுச்சேரி மற்றும் தமிழகத்தின் பல மாவட்டங்களிலிருந்து பதிப்பாளர்கள் புத்தகங்களை காட்சிப்படுத்தியுள்ளனர். தினமும் மாலையில் 300 உள்ளூர் கலைஞர்களை கொண்டு கலை நிகழ்ச்சிகள் நடைபெறும் மற்றும் இக்கண்காட்சியில் குழந்தைகள் மற்றும் பெற்றோர்களை கவரும் வண்ணம் உணவு அரங்குகளும் அமைக்கப்பட்டுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. புதுச்சேரி நகரில் இருசக்கர வாகன ஓட்டிகளுக்கு தலைக்கவசம் அணிவது கட்டாயம் என்ற விதியை தளர்த்த வேண்டும் என்று இந்திய கம்யூனிஸ்ட் மாநில செயலாளர் சலீம் கோரிக்கை விடுத்துள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், புதுவை மாநிலத்தில் இருசக்கர வாகன ஓட்டுநர்கள் தலைக்கவசம் அணிவது கட்டாயம் என காவல்துறை அறிவுறுத்தியதுடன் தலைக்கவசம் அணியாதவர்களிடம் அபராதம் வசூலித்து வருகின்றனர். இருசக்கர வாகனம் ஓட்டும் பொழுது தலைக்கவசம் அணிவது அவசியம் என்பதில் மாற்று கருத்தில்லை. புதுச்சேரி நகரில் போக்குவரத்து நெரிசல் அதிகரித்துள்ள நிலையில் வாகனங்கள் ஊர்ந்து செல்லும் நிலையே உள்ளது. இருசக்கர வாகனங்களில் மணிக்கு சுமார் 20 கிலோமீட்டர் செல்லும் நிலையில் அவற்றை முதியோர்களே பெரும்பாலும் பயன்படுத்தி வருகின்றனர். எனவே புதுச்சேரி நகரில் தலைக்கவச விதிகளை தளர்த்த வேண்டும். அரியாங்குப்பத்திலிருந்து கடலூர் சாலைக்கும், வில்லியனூரிலிருந்து விழுப்புரம் சாலைக்கும், காலாப்பட்டிலிருந்து கிழக்கு கடற்கரை சாலைக்கும், ஐயங்குட்டி பாளையத்திலிருந்து வழுதாவூர் சாலையில் பயணிக்கும் பொழுதும் இருசக்கர வாகன ஓட்டிகள் தலைக்கவசம் அணிந்து செல்வதை கட்டாயமாக்கலாம் என குறிப்பிடப்பட்டுள்ளது. புதுச்சேரி குருமாம்பேட்டில் உள்ள ராஜீவ்காந்தி கால்நடை மருத்துவக் கல்லூரி ஊழியர்களுக்கு டிசம்பர் மாதம் ஊதியம் வழங்காததை கண்டித்து 5ஆம் நாளாக தர்ணா போராட்டம் நடைபெற்றது. புதுச்சேரி குருமாம்பேட்டில் இயங்கி வரும் அரசு நிறுவனமான ராஜீவ்காந்தி கால்நடை மருத்துவக் கல்லூரி மற்றும் ஆராய்ச்சி நிலையத்தில் கடந்த டிசம்பர் மாதம் முதல் ஊழியர்களுக்கு சம்பளம் வழங்காமல் உள்ளதை கண்டித்து பணியாளர்கள் 5ஆம் நாளாக தொடர் தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டனர். இக்கல்லூரியில் பேராசிரியர்கள் மற்றும் அனைத்து நிலை ஊழியர்கள் என சுமார் 300 நபர்கள் பணியாற்றி வருகின்றனர். இவர்களுக்கு பிப்ரவரி மாதம் வரையிலான ஊதிய தொகையை பட்ஜெட் நிதியில் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. இந்நிலையில் சில காரணங்களுக்காக செயலரின் அறிவுறுத்தல்படி பணியாளர்களுக்கு மாத ஊதியம் வழங்குவதை தற்காலிகமாக நிறுத்தியுள்ளனர். இதனால் இக்கல்லூரியில் பணியாற்றும் ஊழியர்கள் அனைவரும் பெரும் பாதிப்புக்கு உள்ளாகியுள்ளனர். இதனை உடனடியாக புதுச்சேரி அரசு இப்பிரச்சனையில் தலையிட்டு ஊழியர்கள் அனைவருக்கும் மீண்டும் ஊதியம் வழங்கிட ஆவண செய்ய வேண்டும் என துணைநிலை ஆளுநர், முதல்வர் மற்றும் துறை அமைச்சர்களுக்கு கோரிக்கை வைத்துள்ளனர். மேலும் இக்கல்லூரி வளாகத்தில் ஏராளமான உயிரினங்களின் பராமரிப்பு பணிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. மேலும் இக்கல்லூரியின் பயிலும் மருத்துவ மாணவர்களுக்கு பல்கலைக்கழக தேர்வு நடைபெற்று வருவதாகவும் இதனை அரசு கண்டு கொள்ளாத நிலையில் இவர்களின் வாழ்வாதாரம் கேள்விக்குறியாகும் எனவும் தெரிவித்துள்ளனர்.
புதுச்சேரி பூரணாங்குப்பம் இந்தியன் வங்கி கிளையை நாம் தமிழர் கட்சியினர் முற்றுகையிட்டு போராட்டத்தில் ஈடுபட்டனர். புதுச்சேரி பூரணாங்குப்பம் இந்தியன் வங்கி கிளையில் 15 ஆண்டுகளுக்கு மேலாக நகை மதிப்பீட்டாளராக பணிபுரிந்து வரும் சிவகுமார் என்பவரை பணியிட மாற்றம் பணி நீக்கம் செய்த இந்தியன் வங்கி நிர்வாகத்தினை கண்டித்து பூரணாங்குப்பம் இந்தியன் வங்கி கிளை அலுவலகத்தினை நாம் தமிழர் கட்சி நிர்வாகிகள் முற்றுகையிடும் போராட்டத்தில் ஈடுபட்டனர். காவல்துறை வேண்டுகோளுக்கிணங்க பூரணாங்குப்பம் இந்தியன் வங்கி கிளை மேலாளர் சேஷ்ராம் மீனா மற்றும் இந்தியன் வங்கி மண்டல துணை மேலாளர் வெங்கடசுப்பிரமணியன் அவர்களை சந்தித்து நடைபெற்ற பேச்சுவார்த்தையில் நாம் தமிழர் கட்சி நிர்வாகிகள் தங்கள் கோரிக்கைகளை வலியுறுத்தினார்கள். நாம் தமிழர் கட்சி நிர்வாகிகளின் கோரிக்கைகளை கேட்டறிந்த இந்தியன் வங்கி துணை பொது மேலாளர் வெங்கட சுப்பிரமணியன் அவர்கள் பணி நீக்கம் செய்யப்பட்ட நகை மதிப்பீட்டாளர் சிவகுமாருக்கு உடனே பணி வழங்கிடவும் உத்தரவிட்டார். இந்த நிகழ்ச்சியில் நாம் தமிழர் கட்சியின் உருளையன்பேட்டை தொகுதி செயலாளர் கருணாநிதி ஒருங்கிணைத்தார். நாம் தமிழர் கட்சி நிர்வாகிகள் மணிபாரதி, காமராஜ், ரமேஷ், வினோத், பாலாஜி, வேலவன், முகுந்தன், வீராசாமி, பாலன், ரவிக்குமார், வீரப்பன், பாலன் மற்றும் நாம் தமிழர் கட்சி நிர்வாகிகள் 20க்கும் மேற்பட்டோர் பங்கேற்றனர்.
பிரச்சனையை கணக்கிட்டுக்கிட்டு எங்களை வந்து சிதைக்கணும்னு, தமிழர்களெல்லாம் வெளியேற்றணுன்ற அடிப்படையில் இந்த சிவகுமாரை வந்து இங்கேருந்து அவரை பணி நீக்கம் பண்ணியிருக்காங்க. அவங்களுக்கு யாரெல்லாம் கையால் எடுபடி வேலை செய்கிறாங்களோ அவங்களுக்கு கூட வந்து பக்கத்தில் வச்சுருக்காங்க. அந்த நகை மதிப்பீடுகள் பார்த்தீங்கன்னா சில தவறுகள் நடக்க வாய்ப்பு இருக்குது. இந்த மேனேஜர்கள் வந்து நகையை சரியாக சொல்ல வைப்பாங்க, சரியான நகையா தவறான நகையா அதையும் செய்ய சொல்கிறாங்க. ஒரு தவறான ஒரு முன்னேற்றத்தை உருவாக்குறதுக்காக எங்கள் தொழிலாளர் கேள்வி கேட்கல அவரை பணி நீக்கம் பண்ணுறாங்க.
Puducherry Rotary Club Puducherry city சார்பில் வீராம்பட்டினம் ஜீவரத்தினம் அரசு பெண்கள் நடுநிலைப் பள்ளியில் மாணவர்களுக்கு காலணி வழங்கப்பட்டது. புதுச்சேரி வீராம்பட்டினத்தில் உள்ள ஜீவரத்தினம் அரசு பெண்கள் நடுநிலைப் பள்ளியில் 150 மாணவிகளுக்கு காலணி வழங்கும் நிகழ்ச்சி Rotary Club of Puducherry city சார்பில் நடைபெற்றது. இதில் பள்ளியின் தலைமை ஆசிரியர் விஜயராணி வரவேற்புரையாற்றினார். ரோட்டரி கிளப் ஆஃப் புதுச்சேரி சிட்டியின் தலைவர் ரொட்டேரியன் அறிவழகன் ஏற்புரை வழங்கினார். இந்த நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக அரியாங்குப்பம் காவல் ஆய்வாளர் திரு கலைச்செல்வன் சிறப்புரையாற்றி மாணவிகளுக்கு காலணிகளை வழங்கினார். இதில் ரோட்டரி கிளப் ஆஃப் புதுச்சேரி சிட்டியின் செயலாளர் கமலக்கண்ணன், பொருளாளர் ஜெயராமன் மற்றும் ரொட்டேரியன்களான அல்போன்ஸ் லிகோரி, கஸ்ஃபர் முத்தப்பா, மகாலிங்கம் மற்றும் ஆறுமுகம், விஜயநாராயணன், சிவகுமார், வினோத் ஆகியோர் கலந்து கொண்டனர். இந்த நிகழ்ச்சியில் ஒருங்கிணைப்பாளர் ரொட்டேரியன் சிவகுமார் அனைத்து ஏற்பாடுகளையும் சிறப்பாக செய்திருந்தனர். விழாவின் நிறைவாக ஆசிரியர் சித்திரவேல் நன்றி கூறினார். திருபுவனை சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட களித்தீர்த்தால் குப்பம் பகுதியில் கருங்கல் ஜல்லி சாலைகள் அமைத்தல் பணிக்கான பூமி பூஜையினை சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் தொடங்கி வைத்தார். புதுச்சேரி மாநிலம் நியமன சட்டமன்ற உறுப்பினர் VP Ramalingam தொகுதி மேம்பாட்டு நிதியின் கீழ் ரூபாய் 15 லட்சம் செலவில் திருபுவனை சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட களித்தீர்த்தால் குப்பம் கிராமத்தில் உள்ள திருமால் நகர் மற்றும் பனந்தோப்பு தெற்கு லேஅவுட் சாலை ஆகியவற்றின் உட்புற தெருக்களுக்கு கருங்கல் ஜல்லி சாலைகள் அமைத்தல் பணிக்கான பூமி பூஜை விழா நடைபெற்றது. இதில் திருபுவனை தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் கலந்து கொண்டு விழாவிற்கு தலைமை தாங்கி பூமி பூஜை செய்து பணியினை தொடங்கி வைத்தார். மண்ணாடிப்பட்டு கொம்யூன் பஞ்சாயத்து ஆணையர் எழில்ராஜன் முன்னிலை வகித்தார். இந்த நிகழ்ச்சியில் உதவி பொறியாளர் மல்லிகார்ஜுனன், இளநிலை பொறியாளர் பாஸ்கர், ஒப்பந்ததாரர் அழகேசன், ஊர் பிரமுகர்கள் மற்றும் பொதுமக்கள், சட்டமன்ற உறுப்பினரின் ஆதரவாளர்கள் உட்பட ஏராளமானோர் பங்கேற்றனர். அறநிலையத்துறைக்கு உட்பட்ட திருக்கோவிலில் பணிபுரியும் முடித்திருத்த தொழிலாளர்களையும் நாதஸ்வர கலைஞர்களையும் அரசு ஊழியர்களாக நியமிக்க வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி முடித்திருத்தோர் நலச்சங்கம் சார்பாக வருகின்ற 24ஆம் தேதி முழு அடைப்பு போராட்டம் நடைபெற உள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. தமிழ்நாடு மருத்துவர் சமூக நலச்சங்கம் முடித்திருத்தும் தொழிலாளர்கள் நலச்சங்கம் சார்பாக வருகின்ற 24ஆம் தேதி தமிழகம் முழுவதும் ஒரு நாள் சலூன் கடைகளை அடைத்து கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் சென்னையில் நடைபெறுகிறது. இதனையடுத்து இன்று திண்டிவனத்தில் அதற்கான நோட்டீஸை முடித்திருத்தோர் தொழிலாளர்கள் நலச்சங்கத்தின் மாநில கொள்கை பரப்பு செயலாளர் ஆதி மருத்துவர் சிவா அனைத்து கடைகளிலும் வழங்கினார். அதனைத் தொடர்ந்து அவர் கூறுகையில், அறநிலைத்துறைக்கு உட்பட்ட திருக்கோவிலில் பணிபுரியும் முடித்திருத்தும் தொழிலாளரையும் நாதஸ்வர கலைஞர்களையும் அரசு ஊழியர்களாக நியமிக்க வேண்டும். முடி காணிக்கை செலுத்தும் பக்தர்களின் முடியை முடி எடுக்கும் தொழிலாளர்களுக்கு முடி சொந்தம் என அறிவிக்க வேண்டும். மேல் சபை உறுப்பினராகவும் அரசியல் பிரதிநிதித்துவம் போன்ற முக்கிய பதவிகளில் தங்கள் சமுதாயத்தினை நியமிக்க வேண்டும். முடித்திருத்தம் தொழிலாளர்களை வஞ்சிக்கின்ற வகையில் செயல்பட்டு வரும் கார்ப்பரேட் கம்பெனிகள் நடத்தும் சலூன் கடைகளுக்கு அனுமதி வழங்கக்கூடாது போன்ற பல்வேறு தீர்மானம் நிறைவேற்ற வேண்டி வருகின்ற 24ஆம் தேதி முழு கடை அடைப்பு போராட்டம் நடத்த உள்ளதாக தெரிவித்தார். பாரத பிரதமரின் விஸ்வகர்மா திட்டத்தின் விழிப்புணர்வு மற்றும் பதிவு செய்யும் முகாம் இன்று காலை வில்லியனூர் சுந்தரலட்சுமி திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. புதுச்சேரி அரசு மாவட்ட தொழில் மையத்தின் சார்பில் பிரதமரின் விஸ்வகர்மா திட்டத்தின் கீழ் கைவினை கலைஞர்களுக்கு 1 லட்சம் முதல் 3 லட்சம் வரை கடன் பெற பிரதமரின் விஸ்வகர்மா திட்டத்தில் பயன்பெற விழிப்புணர்வு மற்றும் பதிவு செய்யும் முகாம் இன்று காலை 10 மணி முதல் மாலை 4 மணி வரை வில்லியனூர் சுந்தரலட்சுமி திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் மாவட்ட பொது மேலாளர் கோவிந்தராஜன், இயக்க மேலாளர் ஜெயராமன் ஆகியோர் முன்னிலையில் பதிவு செய்யும் முகாம் வெகு சிறப்பாக நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் அனைத்து கைவினை கலைஞர்களும் கலந்து கொண்டு பயனடைந்தனர். வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள். புதுச்சேரியில் பெஞ்சல் புயலால் பாதிக்கப்பட்ட பயிர்களுக்கு நிவாரணமாக ஹெக்டேர் ஒன்றுக்கு ரூபாய் 30,000 தொகையினை விவசாயிகளுக்கு முதலமைச்சர் ரங்கசாமி வழங்கினார். மதுபான தொழிற்சாலை அனுமதி விவகாரத்தில் டெல்லி முதலமைச்சர் கெஜ்ரிவாலுக்கு நடந்த நிலைமைதான் புதுச்சேரி முதலமைச்சர் ரங்கசாமிக்கும் ஏற்படும் என புதுச்சேரியில் எம்ஜிஆர் பிறந்த நாள் பொதுக்கூட்டத்தில் அதிமுக மாநில செயலாளர் அன்பழகன் தெரிவித்தார்.
புதுச்சேரியில் ஸ்மார்ட் சிட்டி திட்ட நிதியின் கீழ் ரூபாய் 3 கோடி மதிப்பில் பல்வேறு இடங்களில் பயணியர் நிழற்குடை அமைக்கும் பணி விறுவிறுப்பாக நடைபெற்று வருகிறது. கடல் மாசுபாடு மற்றும் கடல்வாழ் உயிரினங்களை பாதுகாப்பதன் அவசியத்தை உணர்த்தும் வகையில் புதுச்சேரியில் ஆழ்கடலில் காதல் ஜோடி திருமணம் செய்து கொண்டனர்.
செய்திகளை துல்லியமாக தெரிந்து கொள்ள Creative Media News YouTube சேனலை Subscribe செய்து கொள்ளுங்கள். வணக்கம்.